Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது paagarkaai gojju. கொஞ்சம் கூட கசப்பு தெரியாத எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதே போல் இந்த கொஜ்ஜுவை ரெண்டு நாள் வச்சு சாப்பிடலாம், கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். paagarkaai gojju. Paagarkaai gojjuக்கு ஒரு கால் கிலோ பாவக்காயை இப்படி நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கால் கிலோ பாவக்காய், ஒரு லெமன் சைஸ் புளி, ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு சுடுதண்ணியில போட்டு ஊற வச்சிருக்கேன். இதுக்கு அரைக்க மசாலா அரைக்க வேண்டிய சாமான்கள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் எள்ளு, ஒரு கொப்பரை எடுத்திருக்கேன். கொப்பரை இல்லைன்னா முத்தனை தேங்காய் இருந்தா ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய், ஒரு ஏழு எட்டு வரமிளகா, வரமிளகா ஒரு ஏழு எட்டு, சின்ன கட்டி பெருங்காயம் பெருங்காயம் இதையெல்லாம் வறுக்கணும். அப்புறம் கொஞ்சம் வெல்லம், புளிப்பு சேர்த்துற எல்லாத்துக்கும் வெல்லம் கொஞ்சம் சேர்த்தாதான் அது டேஸ்ட் இது பண்ணும். அதுக்கு கொஞ்சம் வெல்லம், ஒரு தாளிப்பு வாசனைக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய், உப்பு. இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வானிலையில எண்ணெய் ஒரு கால் டீஸ்பூன் போட்டு வச்சிருக்கேன் வறுக்கிறதுக்காக. பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரியட்டும். இப்போ இதுல உளுந்து சேர்த்துக்கலாம். வெந்தயம், எள்ளு ஒரு டீஸ்பூன் எள்ளு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். எள்ளு போடுற போது இந்த புளிக்குழம்பு ரொம்ப வாசனையா நல்லா இருக்கும். உளுந்து செவந்ததும் கொப்பரையை சேர்த்துக்கலாம். கொப்பரை இல்லைன்னா ஒன்றும் இது இல்லை, கொஞ்சோண்டு தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன், முத்தின காயா இருந்தா ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதுல கொப்பரையை சேர்த்துக்கலாம். வறுப்பட்டுருச்சு, நம்ம தட்டுக்கு மாத்திக்கலாம். வறுத்து தட்டுல மாத்தி வச்சுட்டோம். இது ஆறுனதும் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு வானொலி வச்சு வானொலியில நல்லெண்ணெய் ஊத்திருக்கேன். இந்த கொஜ்ஜுக்கு நல்லெண்ணெய் போட்டு செய்யற போது ரொம்ப நல்லா இருக்கும். நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருக்கு. கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம், ரெண்டு வத்த மிளகா, கொஞ்சம் ஜீரகம், இதை தாளிச்சுக்கலாம்.
இந்த எண்ணெயிலேயே பாவக்காய் வதக்கிற போது பாவக்காயில கசப்பு இருக்காது. அதுக்காக இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட போட்டிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் வாசனைக்காக. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த பாவக்காய சேர்த்துக்கலாம். இந்த பாவக்காய எண்ணெயில நல்லா வதக்கிக்கலாம். மஞ்சப்பொடி நல்லா இந்த எண்ணெயிலேயே பாவக்காய் வதங்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்க விடுவோம், வதங்கட்டும். இந்த பாதி பதம் இதுலயே வெந்துரும். எண்ணெயில வதக்குற போதே பாவக்காய் பாதி இது வெந்துரும். அப்புறம் நம்ம புளி தண்ணி ஊத்திக்கலாம். அப்ப ரொம்ப கசப்பு, பாவக்காயோட கசப்பு ரொம்ப குறைஞ்சிரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷத்துக்கு மேல வதக்கி இருக்கோம். இப்ப நம்ம புளிய கரைச்சி வச்சிருக்கேன். அந்த புளி தண்ணியை அதுல சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி புளி கரைச்சல். புளி நல்லா கொதிக்கட்டும். அந்த புளி கொதிக்கிற போது இந்த காயும் நல்லா வெந்துரும். புளிக்குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிற போது காயும் நல்லா வெந்துரும். நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்க, பாவக்காய் நல்லா வெந்திருக்கு. நிறமே மாறி இருக்கு பாத்தீங்களா? இந்த கொஜ்ஜுக்கு தேவையான பொருள் எல்லாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். அதை இதுல கலந்துடலாம். அரைச்சி வச்ச விழுதை இதுல சேர்த்துக்கலாம். திக்னஸ் பார்த்துக்குங்க. உங்களுக்கு திக்னஸ்க்கு அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இது நல்லா கொதி வரட்டும். இந்த புளிக்குழம்பு ஒரு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்கும். புளிக்குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. வெல்லம் சேர்த்துக்கலாம். இவ்வளவு வெல்லம் போடுறோமோ இனிப்பா இருக்கும்னு நினை நினைச்சுக்காதீங்க. இனிப்பு இருக்காது. அந்த புளிப்புக்கும் காரத்துக்கும் இதுவும் கரெக்டா இருக்கும். ஒரு நல்ல சுவை கொடுக்கும். இந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். சுவையான paagarkaai gojju ready ஆயிடுச்சு. இதே போல நீங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. இந்த டிஷ்ஷுக்கும் வெங்காயம் தக்காளி எதுவும் தேவையில்லை. இது போல வீட்டுல நீங்க செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. ரெடி, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.